ஹே கைஸ், இன்னைக்கு நாம Cambodia வோட சிட்டி லிமிட்ஸ்லாம் தாண்டி காட்டு ஏரியாவுக்குள்ள போயிட்டு இருக்கோம். மக்கள் நடமாட்டம் இல்லாத ரொம்பவே இன்டீரியரா இருக்கிற இந்த இடத்தோட பேரு தான் Koh Ker temple complex, அதாவது Koh Ker கோவில் வளாகம். இங்க ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட நாற்பது சிவன் கோயில்கள் இருக்கு. இந்த மண் ரோட்ல காரை ஓட்டிட்டு போறப்பவே ரெண்டு பக்கமும் செதஞ்சு போன நிறைய கோவில்கள் தெரியுது. ஆனா என்னமோ தெரியல, இந்த குறிப்பிட்ட கோவில் மட்டும் என்னை சுண்டி இழுக்குது. வெளியில நின்று பார்த்தாலே இது எவ்வளோ சேதாரமாக இருக்குன்னு தெரியுது. இந்த நிலைமையில இந்த இடத்த பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. தரையிலெல்லாம் பெரிய பெரிய கல்லுங்க இடிஞ்சு கிடக்குது. இது எதை குறிக்குது அப்படின்னா, இந்த கோவிலை வேணும்னே யாரோ சேதப்படுத்தியிருக்காங்கன்றது தான். இங்கே நடந்த வெளிநாட்டு படையெடுப்போ மத சண்டையோ இல்லை கொள்ளைக்காரங்களோ தான் இதுக்கு காரணமாக இருந்திருக்கணும். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக நான் மேலே போகிறேன். இங்கே ஒரு மரக்கதவு இருக்கு பாருங்க. மிருகங்க எதுவும் உள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த கதவை இங்கே வச்சிருக்காங்க. இந்த கதவு வழியாக பாருங்களேன், எவ்வளோ பெரிய லிங்கம் இல்லை, அப்படியே மெய் மறந்து போகிற மாதிரி ஒரு அற்புதமான உணர்ச்சி வருதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன ஒரு உயரம், என்ன ஒரு அகலம். கதவை திறந்துக்கிட்டு போய் உள்ளே போய் பார்க்கலாமா? இந்த லிங்கத்தை பார்த்ததுமே எனக்கு இதை தொட்டு பார்க்கணும் போல தோணுது. தொட்டதும் ஏன்னே புரியாத ஒரு வித்தியாசமான எனர்ஜி, ஒரு விசித்திரமான உணர்வு. தட்டி பார்த்தா ஏதோ மரப்பலகையை தட்டி பார்க்குற மாதிரி தான் சத்தம் வருது. இந்த கோவில் உள்பட இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா கோவில்களுமே கருங்கல்லால் ஆனது தான். அப்படி இருக்கிறப்ப எப்படி மரப்பலகை மாதிரி இப்படி சத்தம் வருதுன்னு எனக்கு தெரியல. இந்த லிங்கத்தோட மேல் பாகத்தை பாருங்க, எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு டோம் ஷேப்பில் செஞ்சுருக்காங்க. இப்போ இருக்கிற மாதிரியான நவீன கருவிகள் இல்லாமல் எப்படி அவங்களால இவ்வளோ பர்ஃபெக்டாக செய்ய முடிஞ்சிருக்கும்? ஏன் உயரத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த லிங்கம் எப்படியும் ஒரு ஏழு அடி இருக்கும்னு சொல்லலாம். இந்த பக்கத்தில் பார்த்தா இங்கே அழகான ஒரு கோடு போட்டு ஒரு விஷயத்தை செதுக்கி வச்சுருக்காங்க. எதுக்காக இப்படி செதுக்கியிருக்கணும்? இந்த மாதிரி செதுக்கி வச்சதோட நோக்கம் என்னன்னா, தண்ணி மாதிரி லிக்விட்ஸை இந்த குறிப்பிட்ட திசையை நோக்கி போக வைக்கிறதுக்காகத்தான் இருக்கணும். இந்த லிங்கத்துக்கு பூஜை புனஸ்காரம் எல்லாம் ஒரு காலத்தில் நடந்துக்கிட்டு இருந்தப்ப அவங்க அபிஷேகம் பண்ணுற பால், தேன், தண்ணி இதெல்லாம் இது வழியாக தான் போயிருக்கும். அப்படி போகிற லிக்விட்ஸ் எங்கே போய் சேரும்? இதோ செவுத்துல கட்டமாக ஒரு ஓட்டை தெரியுது பாருங்க.
அது கூட தான் இந்த லிங்கத்தை சேர்த்துருப்பாங்க. ஸோ இங்கேருந்து வழிகிற தண்ணி அங்கே போய் சேர்ந்துரும். பால் தேன் அபிஷேகம்லாம் பண்ணும்போது இந்த இடத்துல இருந்து தான் அதை எல்லாத்தையும் பிடிச்சி மக்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்கம் எப்படி உடஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? சாதாரணமாக பார்த்தாலே இங்கே இருக்கிற ரெண்டு விரிசலும் நல்லா தெரியுது. இது இயற்கையாக காலப்போக்கில் நடந்துச்சா இல்லை மனுஷங்க இதை வேணும்னே உடைச்சிருப்பாங்களா? இந்த இடத்த பாருங்களேன், யாரோ இந்த லிங்கத்தை உடச்சே ஆகணும்னு இங்கே இப்படி கொத்தி வச்சிருக்கிறது நல்லா தெரியுது. ஆனால் அடிப்பாகத்தில் செதஞ்சி இருக்கிறதோட கம்பேர் பண்ணால் இது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதிக்கும் மேலே அடிப்பாகத்தை வெட்டி எடுத்திருக்காங்க. இவ்வளோ அற்புதமான லிங்கத்தை இப்படி மனசாட்சியே இல்லாமல் அழிக்க என்ன காரணமாக இருக்கும்? அது என்னன்னா, மக்கள் வழிபடுற லிங்கங்கள் அப்புறம் மற்ற சிலைகளோட உருவத்தை அழிச்சிட்டா மக்கள் மறுபடியும் அந்த சிலைகளை கும்பிட மாட்டாங்கன்னு இவங்களோட எதிரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். ஹிந்துக்களுக்கு அவங்க வழிபடுற லிங்கங்கள் ஒரு அற்புத சக்தியை வெளிப்படுத்தணும். ஒருவேளை அதோட ஒரிஜினல் ஷேப் மாறிடுச்சுன்னா அந்த சக்திகள் போயிடும் அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் இந்த லிங்கத்தை யாரோ இப்படி வேணும்னே சிதைச்சிருக்கணும். சரி, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா இந்த லிங்கத்தோட அடிப்பாகம் நல்லா தெரியுது பாருங்க. நாம முன்னாடி மேல இருந்து பார்த்ததால அடிப்பாகம் சரியா தெரியல. ஆனா இங்க கீழே இருந்து பார்க்கறப்போ அடிப்பாகம் தெளிவா தெரியுது. முதல்ல இந்த லிங்கம் ஏழு அடி இருக்கும்னு நான் சொன்னேன்ல, ஆனா இங்க இருந்து பார்த்தா எப்படியும் அது அதை விட ரெண்டு மடங்கு, அதாவது குறைஞ்சது பதினாலு அடி உயரமாச்சும் இருக்கும். இந்த தரையை கொஞ்சம் தோண்டி பார்த்தா இந்த லிங்கத்தோட இன்னும் சில அடிப்பாகங்கள் தெரியக்கூட வாய்ப்பு இருக்கு. வழக்கமா இப்படி சில பாகங்களை மண்ணுக்குள்ள புதைச்சி வைப்பாங்க. அதனால இந்த லிங்கம் இன்னுமே பெருசா இருக்கணும். இதோட பேஸ்ல நிறைய சுவாரஸ்யமான சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. சுருள் சுருளா இருக்க மாதிரி எவ்வளோ அற்புதமா டிசைன்லாம் செதுக்கியிருக்காங்கல்ல. சிலதுல மண்ணு ரொம்ப அதிகமா படிஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த ஸ்பைரல் பேட்டர்ன், வட்டம், அப்புறம் இன்னும் சில வித்தியாசமான அழகான பேட்டர்ன்ஸ்லாம் நல்லாவே தெரியுது. சரி, இப்போ வெளியே போய் வேற ஏதாச்சும் நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுதான்னு பார்ப்போம் வாங்க. Cambodia வில் இருக்கிற கோவில்கள் எல்லாமே ஏதோ ஒரு ஆச்சரியத்தை ஒளிச்சு வச்சிருக்கோம். ஸோ இங்கேயும் அப்படி ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்ப்போம். இந்த செவுரு எல்லாமே ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற பெரிய பெரிய கருங்கல்லால தான் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஏதோ உள்ளே போயிருக்க மாதிரி இருக்கு பாருங்களேன். இந்த கல் எவ்வளோ தெளிவாக அந்த பள்ளத்தை காமிக்குதுன்னு பாத்தீங்களா? இது என்னன்னு நினைக்கிறீங்க? என்னோட யூகம் சரின்னா அந்த பக்கத்துலயும் இதே மாதிரியான ஒரு சின்ன பள்ளம் இருக்கணும். வாங்க பின்பக்கமா போய் அங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். எஸ், இங்க பாருங்க, அதே மாதிரி பள்ளம் இங்கேயும் இருக்கு. இந்த ரெக்டாங்கிளுக்கும் அந்த செவுத்துக்கும் இருக்கிற கலர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுதா? ஆயிரம் வருஷமா வெயில், மழை, காத்து இதெல்லாம் பட்டு பட்டு மொத்த செவுரும் பச்சை கலர்ல மாறிடுச்சு. ஆனா இந்த ரெக்டாங்கிளுக்கு உள்ள மட்டும் பிரவுன் கலராகவே இருக்கு. ஏன்? ஏன்னா இந்த இடம் மட்டும் இப்ப கொஞ்ச காலமா தான் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அது எதனால? ஏன்னா இந்த இடம் மட்டும் ஒரு பிளைண்ட் டோரால, அதாவது ஒரு போலி கதவால மூடப்பட்டு இருக்கணும். அதாவது கதவு மாதிரி ஒரு அமைப்பு இது கட்டுறப்ப இங்க இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் ஏதோ காரணத்தால சில மனுஷங்க அதை உடைச்சிருக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு பேக்சைட் சாம்க்ராங் கோவிலில் இருக்கிற எனர்ஜி பிரமிடை காமிச்சிருக்கேன்ல, அதில் கூட இதே மாதிரி நிறைய பிளைண்ட் டோர்ஸ் இருக்கும். இப்போ நாம் இந்த இடத்தோட மூணாவது சைடை போய் பார்ப்போம். நாம் எதிர்பார்த்த மாதிரியே இங்கேயும் அதே மாதிரி ஒரு பொய் கதவு இருந்ததுக்கான அடையாளம் இருக்கு பாருங்க. அங்கே தெரிஞ்ச அதே மாதிரியான ஷேப்ஸை இங்கேயும் நாம் பார்க்குறோம். அதாவது பல படிகளை இந்த பிளைண்ட் டோரை நோக்கி போகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. சிலைகளை வைக்க இங்க பீடங்கள் இருக்கு. அப்புறம் மறுபடியும் ஒரு போலி கதவு. இங்க ஒரு மூலையில அழகான ஆனா உடஞ்சி போயிருக்கிற ஒரு சிலையை பார்க்க முடியுது. ரெண்டு கையும் சேர்த்து வணக்கம் சொல்ற மாதிரி இருக்கிற இந்த சிலையோட மேல் பாகம் மட்டும்தான் இங்க கிடைச்சிருக்கு. இந்த சிலையோட கழுத்துல ஒரு அடிகை கூட செதுக்கி இருக்காங்க பாருங்க. ஒரு காலத்துல இந்த மாதிரி அற்புதமான நிறைய சிலைகள் இந்த கோவில் முழுக்க இருந்திருக்கணும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது இந்த கோவிலை கட்டின புதுசுல எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். யோசிச்சு பார்த்தாலே பிரமிப்பா இருக்குல்ல. சரி, இதே மாதிரி வேற கோவில்கள் இந்த ஏரியால இருக்குன்னு தேடலாம் வாங்க. இந்த Koh Ker காம்ப்ளெக்ஸ் கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருஷத்துல குமேர் சாம்ராஜ்யத்தோட தலைநகரா இருந்திருக்கு. ஆனா நிறைய ஆர்கியாலஜிஸ்ட் இந்த கோவில்கள் எல்லாமே அதுக்கும் முன்னாடியே கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த இடம் முழுக்க சிவனை கும்பிடுற சைவர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னும் சொல்றாங்க. நீங்களே பாருங்க, இங்க Cambodia ல காட்டு பகுதியில எத்தனை கோவில்கள் இருக்குன்னு. சொல்ல போனா இந்து மதம் உருவான இந்தியாவை விட Cambodia ல தான் அதிகமான கோவில்கள் இருக்கும் போல. இங்க ரெண்டு பக்கமுமே நிறைய பாழடைஞ்ச ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. இங்க செதஞ்சு போன ஒரு சின்ன கோவில் தெரியுது பாருங்க. எனக்கு என்னமோ இங்க ஒரு லிங்கம் இருக்கும்னு உள்ளுணர்வு உறுத்துது. இந்த பலகையில பிரசாத் குரோவஸ் லிங்கம் அப்படின்னு எழுதியிருக்கு. இங்க இருந்து ஒரு செங்கல் ஸ்ட்ரக்சர் தெரியுது பாருங்க, அதுக்குள்ளதான் அந்த லிங்கம் இருக்கணும். ஆனா இங்க எதுவுமே இல்லைன்றது வருத்தமாக இருக்குது. யாரோ இங்கே இருந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போயிருக்கணும்னு தோணுது. ஏன்னா இங்கே பாறை, செங்கல் கட்டடம், கோவில் எல்லாமே இருக்குது. ஆனால் உள்ளே இருக்க வேண்டிய லிங்கத்தை மட்டும் காணோம். ஒன்று யாராச்சும் இங்கே இருந்த லிங்கத்தை எடுத்துகிட்டு போயிருக்கணும், இல்லைன்னா அதை உடச்சி போட்டிருக்கணும். ஒரு நிமிஷம், அங்கே என்னவோ இருக்கிற மாதிரி தெரியுது. அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். வாவ், பார்த்தீங்களா? இது ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு லிங்கத்தோட மேல் பகுதி. ரொம்ப ரேரான இந்த பழைய லிங்கத்தை நான் இங்கே கண்டுபிடிச்சது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். யாராச்சும் இங்கே இருந்த லிங்கத்தை பேத்து எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தான் நான் முதல்ல நினச்சேன். ஆனால் இது ரொம்ப பெரிய லிங்கமாக இருந்திருக்கும் போல். அதான் அதோட சில துண்டுகளை இன்னும் இங்கே விட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே ரேரான விஷயம் இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் எவ்வளவு அழகாக இருந்திருக்கும், எவ்வளோ வழவழப்பாக இருக்குன்னு பாருங்க. இதை போய் யாரோ வெட்டியிருக்காங்க. இதோட வேல்யூ தெரியாமல் இப்படி உடச்சி வேற போட்டிருக்காங்க. எதனால இப்படி பண்ணியிருக்காங்கன்னு என்னால் நினச்சி பார்க்கவே முடியல. என்ன காரணமாக இருந்தாலும் இப்படி அவங்க உடச்சிருக்கிறத என் மனசு ஏற்றுக்கல. இவ்வளோ அழகான ஒரு லிங்கம் இப்படி செதஞ்சு போயிருக்கு, இது காணாமல் போயிருக்கோன்னு நினச்சேன். ஆனால் இதோட ஒரு சின்ன பகுதியாச்சும் என்னால் உங்களுக்கு காட்ட முடிஞ்சுதுன்னு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பாய். இன்றைக்கி பார்த்த வீடியோ ரொம்ப வினோதமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் இதை விட ரொம்ப விசித்திரமான ஒரு வீடியோ நாளைக்கு நான் போஸ்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அதை பாருங்கள்.